ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Japanக்கு குழந்தைங்களோட ட்ராவல் பண்ணுறவங்க நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அது என்னதுன்னா இந்த பேபி ஸ்ட்ராலர் தான். இந்தியாவில் அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இந்த ஸ்ட்ராலர் வந்து ட்ராவல் பண்ணும்போது ரொம்பவே இன்கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. பஸ்ஸில் வந்து மடக்கி தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. இதனுடைய வித்து வந்து அதிகமாக இருக்குது. வெயிட் வந்து 10 கிலோங்கிறதுனால நம்மளால் ஒரு கையிலே ஃபோல்டு பண்ணி தூக்கிட்டு போக முடியாது. ஸோ ரெண்டு கையும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுனால ஜப்பான்லேயே வந்துட்டு வித்து கம்மியாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கிற மாதிரியான இந்த ஸ்ட்ராலர் வாங்கினேன். Japanக்கு வரீங்கன்னா மோஸ்ட்லி இந்தியாவில இருந்து வாங்கிட்டு வரீங்கன்னா வித்தையும் வெயிட்டையும் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜப்பான்ல வந்து ஸ்ட்ராலர் வாங்குறதே பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இந்த ஸ்ட்ராலர்ல வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, பெருசா இருக்கு. டிராவல் பண்ணும்போது ரொம்ப இன்கன்வீனியன்டா இருக்கிறதுனால இதை வந்து டிஸ்போஸ் பண்ணலான் இருக்கேன். நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. இங்க வந்து ஒரு குரூப் இருக்கு, அதுல போட்டேன், அது யாருக்குமே தேவைப்படல. ஸோ இதை வந்து டிஸ்போஸ் பண்ண போறேன். இதை குப்பையில போடுறதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணாங்கன்னா 400. எப்பவுமே குப்பையை வெளியில வைக்கும் போது டிக்கெட் வந்து வெளியில தெரியிற மாதிரி வைக்கணும். இந்த வீடியோவை Japanக்கு குழந்தைங்களை கூட்டு வரவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.